அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்துக்கோங்க வாகனத்தை எப்படி இயக்குறோன்னு. ஃபஸ்ட் கியர்லேருந்து செகண்ட் கியர் மாற்றிருக்கோம். இப்போ தேர்டு கியர் மாற்றிருக்கோம். இதெல்லாம் கிராமப்புற சாலையாக இருக்கிறதுனால பொறுமையாக போகணும், பார்த்துக்கோங்க. இப்போ நியூட்ரல் பண்ணி செகண்ட் கியர் இறக்கியிருக்கோம். ஏன்னா இங்கே ஸ்பீடு பிரேக் இருக்குது. இப்போ மறுபடியும் தேர்டு கியர் மாற்றிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இயக்குங்க, அதுதான் சேஃப்டியாக இருக்கும். இங்கேயும் ஸ்பீடு பிரேக் இருக்குது, அதனால் செகண்ட் கியர் இறக்குறோம். இப்போ தேர்டு கியர் மாற்றிருக்கோம். ஃபோர்த்து கியரில் இப்போ வண்டி போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம நியூட்ரல் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நாங்கள் டீசல் போட போகிறோம் வாகனத்துக்கு. அதனால் வண்டியை நிறுத்திட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு தான் வண்டியை நிறுத்தணும். அதை எல்லோரும் கவனத்தில் வச்சுக்கோங்க. வண்டியை எங்கே நிறுத்தினாலும் ஹேண்ட் பிரேக் போட்டுக்கோங்க. ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்திக்கோங்க.